மிக்க நன்றி சார். சிறப்பான உரை. நாங்கள் புத்தகத்தை ரொம்ப தாமதமாக தான் கொடுத்தோம். அதை முழுமையாக படிச்சுட்டு நீங்கள் கருத்து சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி. இறுதியாக இவங்க நன்றி உரை தெரிவிப்பாங்க கணேஷ் ராமுங்க. அதுக்கு முன்னாடி தமிழ்ச்செல்வன் உட்பட முக்கிய ஆளுமைகளை தமிழகத்தை அந்த மேசு சண்முகம் அவர்களுடைய மறைவுக்கு ஒரு நினைவை போற்றும் வகையில் ஒரு சிறிய மௌனத்தை கடைபிடிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு இந்த புத்தக வெளியீடுக்கு வந்திருக்கின்ற அனைத்து ஆளுமைகளுமே எனக்கு ஆசிரியர்கள் தான். இலக்கியத்தில் என்னை ஆற்றுப்படுத்துகின்றவர்கள் தான். ஆனால் இவர்கள் முன்னிலையில் இவர்கள் வாயிலாக என்னுடைய முதல் நாவலும் கவிதை மொழிபெயர்ப்பும் வெளியிடுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக என்னுடைய பதிப்பாளர் குலுங்கா நடையான் பதிப்பகம் பதிப்பாளர் திரு அரவிந்தன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. ஜார்ஜ் ட்ராக்கல் என்கின்ற ஒரு நூதனமான ஒரு ஒரு கவிஞன், அவனுடைய கவிதைகளை வாசித்து வாசித்துவிட்டு அதனால் பீடிக்கப்பட்டு பல மாதங்கள் நான் அந்த சித்திரவதை அனுபவித்தேன். அதை எப்படி வந்து கவிதையில் கொண்டு வர வேண்டும் என்று நான் நெடுநா மா பல மாதங்களாக முயற்சி செய்து அது என்னுடைய அவனை இப்போ அவர் அவரை அவருடைய கவிதைகளை மட்டுமல்லாது அவருடைய கவி பொய்டிக் ஸ்பேஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த லிமினாலிட்டி அசதா அவர்கள் குறிப்பிட்டுள்ளது போல, சபரி சபரிநாதன் அவர்கள் சொல்வது போல ஹைடகர் அவரை பற்றி எழுதிய அந்த கட்டுரைகளெல்லாம் வாசித்தேன். நான் தத்துவ ஞானிகளை கவர்ந்த ஒரு கவிஞன். ஏன்னா ஹைடகர் வந்து இரண்டு கவிஞர்களை பற்றி தான் அவர் முக்கியமாக எழுதியிருக்கார். ஒன்று மூன்று பேரை பற்றி எழுதியிருக்காரு. ஒன்று ஹோல்டர்லின், இன்னொன்று பால் சலன், இன்னொன்று ஜார்ஜ் ட்ராக்கல். இந்த மூன்று கவிஞர்களும் ஹைடருக்கு ஹைடகருக்கு மார்ட்டின் ஹைடகருக்கு மிக முக்கியமான ஒரு தத்துவ தரிசனங்களை அளிக்கின்ற கவிஞர்களாக அவர் பார்க்குறாரு. ஹோல்டர்லினை பற்றி நீண்ட கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. செலானை பற்றியுமே அவர் நினைக்கிறேன் செலான் செலான் இவரை பற்றி எழுதியிருக்காரு. ஆமாம், ஹைடகரை பற்றி எழுதியிருக்காரு. அடுத்தது ட்ராக்கலை பற்றி ரெண்டு மிக முக்கியமான கட்டுரைகளை வந்து அவர் எழுதியிருக்காரு. இது வந்து என்ன எனக்கு ரொம்ப ஒரு பர்சனலான ஒரு சப்ஜெக்டிவான ஒரு போயட். அந்த இவருடைய ஒரு நீண்ட கவிதையே ஒரு புத்தகம் மாதிரி ஒரு கவிதை தொகுப்பு மாதிரி இருக்குன்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. ட்ராக்கலுடைய கவிதைகளும் யுவான் ரோமான் ஜிமெனஸ் ரெண்டு பேருடைய ரெண்டு பேருடைய கவிதைகளுமே வந்து ஒரு தொகுத்த ஒரு மொழிபெயர்ப்பாளர் வந்து ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசங்களை சொல்லும் போது ட்ராக்கலுடைய ஒரு கவிதை வரியே ஒரு பயங்கர ஒரு பாரம் மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு வெயிட், அது பேர்டன். ஸோ ஒரு கிராஸ் தான் அது. அது நம்ம சுமக்கிறது ரொம்ப கஷ்டம். ட்ராக்கலுடைய அந்த லிமினல் ஏரியா, இப்போ அசரா அவர்களும் சபரிநாதன் அவர்களும் குறிப்பிட்டது போல் அந்த கனவுக்கும் நினைவு நினைவுக்கும் இடைப்பட்ட ஒரு ஒரு பகல் உருமாறி இருள் ஏகுகின்ற ஒரு நேரம், இருள் ஏகுகின்ற ஒரு ஒரு பொழுது தான் அது. ஸோ அதை வந்து நான் வந்து ரொம்ப மிக சிரமப்பட்டு என்னுடைய சித்திரவதைக்கு அனுபவித்தேன். அவருடைய அவருடைய ஒரு ஸ்பேஸுக்குள்ளே போய் தான் நம்ம பண்ணணும். அது வந்திருக்குன்னு சொல்கிற மாதிரி இவங்க அசதா அவர்களும் சபரிநாதன் குறிப்பிட்டது போல் அதற்கு நாம் தயாராக வேண்டும். அது ஒரு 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 விதமான ஒரு ப்ரிப்பரேஷன் தான். மென்டலி நாம் வந்து அதற்குள்ளார போகணும்னா ஒரு கொஞ்சமாவது நாம் வந்து ட்ராக்கலாக மாறினா தான் ட்ராக்களுடைய ஸ்பேஸுக்குள்ளார நம்ம போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு அடர்த்தி இருக்குது, ஒரு கானகத்தின் அடர்த்தி. அதாவது அந்தி பாடலுங்கிறது வந்து ஈவினிங் சாங். அதோடைய ட்ராக்களுக்குன்னு ஒரு தீம் இருக்குன்னா, ஒரு க கருப்பொருள் இருக்குன்னா அந்த அந்தி தான் அவருடைய ஏரியா. அந்த லிமினல் ஸ்பேஸ், அந்த ஈவினிங் ஸ்பேஸ், அந்த நைட் ஸ்பேஸ், நாக்டர்ன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் ட்ராக்களுக்கு ஒரு இருக்குது. ஸோ இதை வந்து மிகச்சிறப்பாக அசதாவை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் என்னோட என்னுடைய நானுடைய எம்ஃபில் ஆய்வு செய்யும்போதே புது எழுத்தில் ஒரு மொழிபெயர்த்த மார்க்வெசியன் எனக்கு வந்து ஒரு ஆசானாக திகழ்பவர். எனக்கு மொழி மொழிபெயர்ப்பு என்று சொல்லும்போது ஆர் சிவகுமார் பேராசிரியர் அவர்கள், அசதா அவர்களுடைய அவருடைய ஆற்றுப்படுத்தல் தான் என்னுடைய இந்த இந்த துறைக்கு நான் வந்தேன். அது வந்து அவர் வந்து இந்த ட்ராக்களுடைய அந்தி பாடலை வெளியிட்டு அதனுடைய முக்கியமான விஷயங்களை எடுத்து பேசி அவருக்கு அசதா அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து சபரிநாதன் குறிப்பிட்டது போல் ஒரு தமிழில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு கான்டெம்பரரி போயிட் அவர் சபரிங்கிறவர் தனக்குன்னு ஒரு பிரத்யேகமான ஒரு இடத்தை வைத்து ஒரு எலியட் மாதிரியான ஒரு நெடுங்கவிதைகளை வந்து எழுதி கொண்டிருக்கிறார், கல்புனை அந்த மாதிரி. அதனால் ஏற்கனவே நாங்கள் ஒரு ஆறு வருடத்துக்கு முன்னாடி சபரியை வந்து அழைத்திருந்தோம். காஃப்காவின் நு நுண்மொழிகளுக்கு வந்து வந்து என்னுடைய சுழலும் சக்கரங்களை வந்து அசதா அவர்கள் வெளியிட்டார்கள். காஃப்காவின் நுண் நுண்மொழிகள் வந்து பேராசிரியர் அவர்களும் வெளி மதுரையில் வெளி வெளியிட்டார்கள். அப்போ சபரி அழைத்திருந்தால் அவரால் வர இயலவில்லை. இப்போ ஆறு வருடத்திற்கு பிறகு சபரி வந்திருக்கிறார். இந்த அதெல்லாம் ரொம்ப மிக அவர் சபரிநாதன் அவர் கவிஞர் சபரிநாதன் அவர்களுக்கும் எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் அசதா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை ட்ராக்கல் கவிதைகளுக்காக தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. அடுத்தது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அலெக்சாண்டர் புஷ்கின் பற்றிய அந்த ஒரு நாவல் வந்து எப்படி நான் என்னுடைய மாணவ பருவத்தில் கடலூரில் கடலூரில் எங்கள் எங்கள் ஊர் கடலூரில் நடக்கின்ற மார்க்சிய கலை இலக்கிய இரவுகளுக்கு என்னுடைய அப்பா என்னை தொடர்ந்து அழைத்து செல்வார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்சிபிஹெச் ஒரு பேருந்து ஒன்று வரும், நடமாடும் ஒரு மொபைல் புக் ஸ்டோர். அதில் முழுக்க முழுக்க ராதுகா பதிப்பகத்தினுடைய அந்த மாஸ்கோ புத்தகங்கள் நிறைய கிடைக்கும். அப்போ எங்கள் அப்பா எனக்கு முத முதல்ல வாங்கி கொடுத்த ஒரு, அதாவது என்ன ஒரு அயல் புனைவுன்னு சொல்லக்கூடிய ஒரு டிரான்ஸ்லேஷன் புக்கு தான் புஷ்கின் கதைகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட படைப்புகள்னு சொல்லி ஒரு பூர்ண சோமசுந்தரம் அவர்களும் நா முகமது ஷெரீஃபும் மொழிபெயர்த்தது என்னுடைய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டது. என்னுடைய அது அது வரைக்கும் விக்ரமாதித்தன் கதைகளை படித்துக் கொண்டிருந்தேன், மற்ற காமிக்ஸ் எல்லாம் படித்தேன். அப்போ ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட் ஒரு பதினாறு ப பதினஞ்சு பதினாறு வயசில் வந்து புஷ்கினுடைய கதைகள் வந்து பெரிய திறப்புகளை கொண்டு வந்து அதுலேருந்து எனக்கு வந்து பைரனை வாசிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பைரனுடைய ஆந்திரே மோரோ எழுதின பைரன், அதெல்லாமே சேர்ந்து தான் என்னுடைய இந்த ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது. அப்புறம் என்னுடைய கடலூர் நூலகத்தில் கல்குதிரையை கண்டடைந்தது மிகப்பெரிய ஒரு எனக்கு அது திறப்புகள். தஸ்தாவ்ஸ்கி இதழ் ஒரு காலகட்டத்தில் கல்குதிரையை நானே மொழிபெயர்க்க ஆரம்பித்தேன். அது மட்டுமல்ல, இன்னொரு மிகப்பெரிய திறப்பு வந்து பேராசிரியர் மொழிபெயர்த்த காஃப்காவை நமக்கெல்லாம் அறிமுகப்படுத்திய ஒரு உருமாற்றம், அதுதான் மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் டெக்ஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர் அந்த உருமாற்றத்தை மொழிபெயர்த்திருக்கிறாரு. இப்படி ஒரு கதை எழுத முடியுமா? இப்போ காஃப்கா பேர்லாம் எனக்கு தெரியாது இல்லையா? இப்போ கோணங்கி மூலமாக தஸ்தாவ்ஸ்கி தெரிஞ்சுது, பேராசிரியர் மூலமாக காஃப்கா அப்படிங்கிற ஒரு ம ஒரு அது சொல்கிறது ஒரு மகா வாக்கியம் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு இப்படியெல்லாம் கதை இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பேராசிரியர் அவர்களும் வந்து இந்த கருப்பு ஆறு அப்படிங்கிற என்னுடைய முதல் நாவலை வெளியிட்டிருக்கிறார். கோணங்கி அண்ணன் அவர்களும் பேராசிரியர் அவர்களும் இதை வெளியிட்டிருக்கிறார்கள். இது இவர்கள் இருவருமே தம த அவங்களுக்கு உரிய பிரத்யேகமான முறையில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கோணங்கி வந்து மித்திக்கல் ஏரியாவுக்குள்ளே போய் ஜிப்சிக்கல் மித்திக்கல் ஏரியா, அந்த க கதையோடைய அந்த ஷேடோ, அந்த என்ன சொல்கிறது, அந்த கதையோட மூடுக்குள்ளே போய் அந்த பிளாக்னஸ் ஒரே வரியில் சொல்லிட்டார், ஒரு கருப்பு வரி தான் அப்படின்றார். இந்த கருப்பு ஆறுங்கிறது ஒரு பிளாக் லைன், இந்த பிளாக்னஸ் தான் இதோடைய நெக்ரிடியூட். அலெக்சாண்டர் புஷ்கினை பற்றி பேராசிரியர் சொல்லியிருக்கிற அவருடைய வாழ்க்கை வரலாறு நம்ம கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும். அது வந்து இப்போ பேராசிரியர் வந்து ஃபார்ம், அந்த அந்த ஸ்ட்ரக்சர் பற்றி நிறைய நம்ம சொல்லியிருக்கிறார். இது ஒரு ஒரு பாடமாகவே நான் எடுத்துக்கலாம், நம்ம எடுத்துக்கலாம். அப்படி லேயர்ஸ் இருக்குது, இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி அணுகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி இது முதல் முயற்சி கிடையாது, இது ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. இது வந்து டெக்கமரான்லேருந்து பொக்காச்சியோட டெக்கமரான், சாசருடைய கேண்டர்பரி கதைகள், இந்த மாதிரி கதைக்குள் கதை வைக்கிறது, அந்த ஃப்ரேம் நரேட்டிவ்ஸ் வந்து ஏற்கனவே நமக்கு எல்லாருக்கும் புழக்க பழக்கமான ஒரு இதுதான். விக்ரமாதித்தன் கதைக்குள்ளே இருக்குது, அது பஞ்சதந்திர கதைக்குள்ளே இருக்குது, ஃப்ரேம் நரேட்டிவ்ஸ் கதைக்குள்ளே கதை வைக்கிறது, சைனீஸ் பாக்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. அது வந்து அந்த மாதிரி பேராசிரியர் சொன்னது போல பல லேயர்கள் இருக்குது இதில். இது வந்து சொன்னது போல் இந்த கதைகளோட க கடைசியில் வரி வந்து மிக முக்கியமான வரி, அதை நம்ம வெளிப்படுத்த முடியாது. இன்னொன்று இந்த கருப்பாறுங்கிறது மூணு மூணு சாப்டர்ஸாக இருக்குது. அதாவது அந்த ஒரு ஒரு சிதறுண்ட கதைகள், இது வந்து கோணங்கி அண்ணன்கிட்ட நான் கற்றுக்கிட்ட ஒரு டெக்னிக், கதைகளை கலைச்சி போடுறது, இந்த மாதிரியான ஒரு மைக்ரோ ஃபார்மாக அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். மைக்ரோ ஃபார்ம் கோணங்கியுடைய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோ மைக்ரோவாக வச்சுருப்பார் அங்கங்கே அங்கங்கே. அந்த வந்து நீர்வளரி நாவலில் அவர் வந்து இதை ஒர்க் பண்ணியிருக்காரு. அதில் இந்த மாதிரி ஒரு குறுங்கதைகளாகவே எழுதுறது, அதை வந்து இந்த மாதிரியான தாக்கங்கள் எனக்கு உள்ளார நிறைய இருக்குது. பேராசிரியர் சொன்னது போல் இது வந்து ஒரு பல லேயர்ஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி அவர் நிறைய பேர் சார் சொல்லியிருக்காரு, நமக்கு அவர் டீச் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, எங்களுடைய அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழகத்திலிருந்து வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசான் அவர் எங்களுக்கு, அதை நம்ம மறக்க முடியாது. யூனிவர்சிட்டியிலேருந்து அவர் வந்து வந்து இன்றைக்கும் நமக்கு டீச் பண்ணிட்டு இருக்காரு, இன்றைக்குமே கற்றுட்ருக்கோம் நம்ம வந்து பேராசிரியர் ஆர் சிவகுமார் அவர்களுக்கு. அவருக்கு நான் என்ன எப்படி நன்றிகளை தெரிவித்துக் கொள்வேன் என்று என்னோட வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அது வந்து always indebted to, I'm grateful to Professor R Sivakumar sir. அதே மாதிரி அசதா அவர்களுக்குமே சரி. இவர்கள் எல்லாருமே மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, தன்னை முன்னிலைப்படுத்தாத படைப்பாளிகள். இங்கே அமர்ந்திருக்கிற அந்த அனைவருமே சரி, இங்கே இருக்கிறவங்களும் சரி, அதாவது படைப்பு முக்கியம் என்று அது படைப்பை முன்வைக்கிறவர்கள். அதெல்லாம் நம்ம கற்றுக்குறோம். இப்போ இந்த இப்போ இருக்கிற இதில் சூழலில் வந்து படைப்பை முன்வைத்து இப்போ அசதாவாக இருக்கட்டும், இப்போ சபரியாக இருக்கட்டுமே, அண்ணனாக இருக்கட்டும், இங்கே அண்ணனாக இருக்கட்டும், பேராசிரியராக இருக்கட்டும், வெளிரங்கராஜன் ஐயா ஐயாவாக இருக்கட்டும், அந்த படைப்பு முக்கியம்னு சொல்லி அதற்கான ஒரு கல்ச்சரில் இருக்கிறவங்க. ஸோ இதை வந்து இது இதுதான் நான் வந்து கற்றுக்கணும்னு முயற்சி பண்ணுறேன். அப்போது கோணங்கி என்னன்னு தெரியும், அவனுடைய என்னுடைய இன்னொரு செல்ஃப் அவர் ஆல்டர் ஈகோ. அந்த மாதிரி அவர் வந்து கோணங்கி அண்ணனும் பேராசிரியர் ஆர் சிவகுமார் நூலை வெளியிட்டது மிக்க மகிழ்ச்சி. அடுத்தது என்னுடைய பதிப்பாளர் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரவிந்தன் அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக வந்து எல்லாம் பண்ணுறாரு. அவருடைய புத்தகங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்டிக்காக அவர் இருக்குது, ஒன்று ஒரு ஓவியம் மாதிரி பண்ணுறாரு. ட்ராக்களுக்கான ஓவிய முகப்பட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜார்ஜ் ட்ராக்களுடைய அந்த இது பார்த்தீங்கன்னாலே இந்த ஓவியம் தான் இந்த கவிதையுடைய அந்த தீம் தீமேட்டிக் இந்த ஓவியத்திலேயே இருக்குது. ட்ராக்களுடைய முகப்பிலேயே அந்த உள்ளுக்குள்ளார இருக்கிற அந்த கண்டென்ட் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, இந்த கருப்பாறில் வந்து புஷ்கினுடைய இது வந்து அந்த அந்த அட்டை படத்தில் நீங்கள் பார்க்கலாம். அந்த டூயலுடைய பேராசிரியர் சொன்னது போல் அந்த டூயலுடைய விஷயமே இதில் இருக்குது. அந்த டூயலுக்குள்ளார அந்த கருப்பாறுங்கிறது கூட அவர் வந்து நிறைய மேஜிக் பண்ணியிருக்காரு அரவிந்தன் அவர்கள். அதனால் நிறைய சிரத்தை எடுத்து இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்காரு. எப்படி அவர்கிட்ட இப்போ தான் முதல்ல அவர் நான் சந்திக்கிறேன் ஒரு புத்தக கண்காட்சியில். இதனால் அவர்கிட்ட இது தொலை கைபேசி மூலம் உரையாடுவோம். அதனால் பதிப்பாளர் அரவிந்தன் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த புத்தக புத்தகங்களின் வெளியீட்டுக்கு வந்து வந்திருக்கின்ற கவிஞர்கள், எழுத்தாளர் முருகு முருகுபதி அவர்கள் வந்திருக்கிறார். மலர்மகுடி நாடக நிலம் அவர் வந்து தோன்றா துணையாக என்னுடைய, அதாவது என்ன என்னுடைய சைலன்ஸ் ஸ்பேஸுக்குள்ளார அவர்கிட்ட உரையாடி இருக்கேன், அவர்கிட்ட கற்றுட்ருக்கேன். அந்த ஒரு டிராமாட்டர்ஜி வெளிரங்கராஜன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார், ஒரு மூத்த நாடகாசிரியர் அவர். இன்றைக்கி அவர்கிட்டேருந்து கற்றுட்ருக்கோம், ப்ரொஃபஸர்கிட்டேருந்து கற்றுக்கிற மாதிரி அசதா அவர்களும் எல்லாமே வந்து டீச்சர்ஸ் தான். எல்லாமே வந்து ஒரு கவிஞராக இருக்கலாம், ஒரு மொழிபெயர்ப்பாளராக இருக்கலாம், எழுத்தாளராக இருக்கலாம், ஒரு ஒரு ட்ராமாட்டிஸ்டாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே எங்கள் எங்களுடைய டீச்சர்ஸ் அப்படின்னு அப்படின்னு மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க வந்து இந்த நூல்களை வெளியிடுறது எனக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன், ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக நினைக்கிறேன். ஓகே, நன்றி சா, மிக்க நன்றி. அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு சீக்கிரட்டையும் பேராசிரியர் இங்கே சொல்லியிருக்காரு. அதாவது ஃப்யூச்சருக்கு வந்துட்டார் அவர். அவர் அவர் வந்து பைரன் பற்றிய நாவலை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். அது he has uttered the future. அது வந்து எப்படி அவர் தற்செயலாக அவர் சொன்னது தான். ஒரு ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணார். பைரன் பற்றிய நாவலை நான் எழுதி கொண்டிருக்கிறேன், மெடோரா என்று சொல்லப்படுகிறன்ற அந்த நாவல் ஓடின்னு இருக்குது. அது வந்து அதுதான் சொல்கிறது, மாஸ்டர்ஸ்ன்னு சொல்கிறது. அவங்க வந்து அந்த இன்ட்யூஷனில் அவங்க சொல்லிட்டாங்க. ரொம்ப நன்றி சார், ரொம்ப thank you sir. அதே மாதிரி இந்த நிகழ்வுக்கு வருகை தருகின்ற பூபாலன் அவர்கள், மலர்மடி நாடக நிலம் பூபாலன் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். கவிஞர் பயணி அவர்கள் என்று மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் வந்து வந்தது பெரிய ஒரு விஷயம். அடுத்தது பேராசிரியர் பிரவீன் பட்லி வந்திருக்கிறாரு. ஒரு அறிவியல் புனை கதைகளுமே நிறைய விஷயங்கள் அவர் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு, ஒரு கட்டுரைகள் எழுதிட்டு இருக்கிறாரு. அடுத்தது வந்து கார்த்திக் பிரகாசம் அவர்களுக்கு ரொம்ப மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர் எழுத்தாளர் கார்த்திக் பிரகாசம். அப்புறம் கவிஞர் பச்சவந்தி வந்திருக்கிறார். அவருடைய தடாரி உலக தொடர்ந்து மொழிபெயர்க்கல் பண்ணிட்டு இருக்கேன். அது மாதிரி மகேஸ்வரன் வந்திருக்கிறார், சினிமா கிரிட்டிக் வந்திருக்கிறார், ரொம்ப மிக்க நன்றி. பாண்டியன் அண்ணன் வந்திருக்கிறார், கோணங்கியனோட சகோதரர், பேராசிரியர் மிகப்பெரிய வாசகர் அவர். அவர் இன்னைக்கு வந்துடுறாரு. அவர் பேராசிரியர் சந்திக்கிறதுக்காக சேலத்துலேருந்து வந்திருக்கிறார் இன்னைக்கு.
அவருடைய உருமாற்றம் வந்து அவரையும் நிறைய பாதிச்சிருக்கு, எங்களெல்லாம் வந்து இது பண்ண மாதிரி. அதனால் ஆ பையன் சொல்லி சொல்லிட்டேன். நல்லா. அதோட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அசோக் ராமராஜ் அசோக் ராமராஜுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் நான். அவரே சொல்ல நிறைய சித்திரவதை பண்ணியிருக்கேன். ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அன்டைமில் நைட்டு ரெண்டு மணிக்கு புஷ்கினோட இதை சிறுதை அனுப்புவேன், ஒன்றரை மணிக்கு அனுப்புவேன். அது மாதிரி அசோக் ரா ராமராஜுங்கிறது என்னுடைய ஆல்டர் ஈகோ, ஒரு மாதிரி இன்னொரு சுயம், மாற்று சுயம் தான். அதனால் அவர் எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர். அவருடைய ரத்னாபுரின் மழையும் கடைசி அருமணி மிக முக்கியமான சிறுகதை தொகுப்பு தொகுப்புகள். நம்மளோட அசோக் ராமராஜ் வந்து இங்கே அவரும் வந்து வெளியிட்டதுக்கு அவருக்கு மிக என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எனக்கு இந்த இந்த தட்டச்சு செய்வதில் நிறைய சிரமம் இருக்கும்போது அதிலே வந்து கடந்து என்னுடைய மா மாணவர், என்னுடைய தோழர் ராஜ்கிரண் அவர்களும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாதிரி இந்த நிகழ்ச்சியை மிக சீரிய முறையில் இது இது வந்து பதிவு செய்கின்ற சுதி டிவி அவர்களும் கபிலன் அவர்களுக்கும் சார் கபிலன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. Thank you very much. Thank you.